வேண்டும். எப்படி தெரியுமா தம்பி?
எப்படி அண்ணா? எப்படி?
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எங்கள் தர்மம் ஏவும் கோவிலுக்கு ஒரு வழி.
அப்படியா?
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எங்கள் தர்மம் ஏவும் கோவிலுக்கு ஒரு வழி. அந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்றும் நாம், அந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நிலைப்போம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன்.
கலைமணி கதிரவா, எங்க தான் போறீங்க, என்னத்தான் செய்றீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு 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 புத்தி.
அவர் எங்கும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியார், நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியார். அங்கு ஒரு போதும் மறையார் அவன் ராட்சியார்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம்.
கதிரவா, அம்மா பேச்ச கேட்காம நீங்க இருவரும் ஆடிக்கொண்டிருக்கீங்க. உங்க நீ மட்டும் என் கையில கிடைக்கணும், உன்னை நாறு மட்டை கிழிக்கிற மாதிரி.
தம்பி, இருவரும் இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருந்தால் நேரம் செல்வது தெரியாது.
அண்ணா நேரம் போக தெரியாது.
புறப்பாடு, அரண்மனைக்கு போகலாம்.
ஓடி வா, ஓடி வா. அம்மா, என் அருமை தாயே.
கதிரவா, கதிரவா, எங்கப்பா போயிருக்க?
அம்மா விளையாட போயிருந்தம்மா.
யார் யார் கூட விளையாட போன?
என்னம்மா ஏன் அடிக்கிறீங்க?
வாடங்க, யார் கூட விளையாட போன?
அண்ணா கூட போயிருந்தேன்.
யாருக்கு யார் அண்ணன்?
எனக்கு
உனக்கு யார் அண்ணன்? யார் அண்ணன் சொல்றா?
கலைமணி தான் அண்ணன் எனக்கு.
கலைமணி உனக்கு அண்ணன் நான் என்னைக்கு சொன்னேன்?
ஏமா
எதுக்கு வர? என்னைக்கு உனக்கு அண்ணன் சொன்னேன் நான் அவனை?
அம்மா என்னோட மூத்தவர் அவர் தானே.
ஆ குறுக்க குறுக்க பேசுற, அம்மா தானே பேசிக்கிறாங்க.
கீழே உட்காரு.
டேய், யார் நானு?
என்னை பத்து மாதம்.
நான் தான் பேசல, எதுக்கு பேசுறேன்?
அம்மா
நான் வாயை மூடுறா, நான் பேசிட்டு தானே இருக்கிறேன். யார் யார் வாயா வாடங்க, நான் யாரு உனக்கு? வாய திறடா, வாய திற.
அம்மா நீங்க பேச சொன்னீங்க.
நான் யாரு?
என்னுடைய தாய் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய்.
நான் தாய். அது தெளிவா சொல்ல தெரியாதா? தாய் எங்க? ஏய், மொத்த தொடைக்காதடா, தொடைக்காத. ஏன் ஏன் தொடைக்கிற? ஏன் தொடைக்கிற? ஏன்டா தொடைக்கிற? இங்க வா, அங்க எங்க போற?
தொடங்கி ஏம்மா
டேய்,
நிக்குதா பஞ்சாயத்து?
கேடல் பசங்க கேக்குறான். அவெல்லாம் கேக்குற அளவுக்கு எனக்கு நீ வச்சு வச்சுக்கிற. ஆ வாடா,
ஓத்தா தேவடியா சரியில்லைம்மா.
சொல்லுமா.
யார் அவன் தேவையில்லை?
அந்த அந்த இந்த அம்மா தெய்வங்க.
எவ்வளோ வாங்கி ஆயிட்டு படிச்சுடா.
என்ன வாங்குற? என்ன வாங்குற? ஆ டேய், அவன் கூட நீ நீ விளையாட பார்க்க கூடாது.
ஏமா
அதான் அந்த மாதிரி போனா தேவடியா அடிப்பா.
ஆமான்னு கேட்கறா, யாரு கேட்காத?
போக மாட்டோமா?
பேசிக்கிறது யாரு?
என்னோட தாய்,
தேவடியா அந்த ஏய் கம்மிரி புள்ளா.
ஏய், நான் பேசிக்கிறது யாரு உனக்கு?
என்னோட தாய்மா.
உன்னுடைய தாய் தானே.
ஆமா.
நான் பேசும்போது குறுக்க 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 பேசலாமா?
அம்மா அம்மா வா வா.
ஆ வேற யாரு? பொண்டாட்டி நான் உனக்கு.
ஏய் பயப்படுறோம். சொல்லுமா.
அரண்மனையில உன்னுடைய தந்தை வயதான காலத்துல இருக்க.
அம்மா தானே அவங்க தைரியம் வந்து மேல அடிச்சு பார்க்கலாம்.
அம்மா ஆமாப்பா.
யார் யார் நான் ஏய், போன நாடத்துக்கு என்ன விட்ட வச்ச ஆ குடிய குடிச்சிட்டு வந்து
இல்லம்மா,
அப்பா
நாடகம் மாறி போச்சு இன்னைக்கு. அந்த நாடகம் வச்சுதான் தெரிஞ்சிருக்கும்.
வேணாண்டா வேணாண்டான்னா இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு
இல்ல இல்ல
நடக்கும்.
என்னம்மா
இஷ்டத்துக்கு அடிச்சல.
அப்பா எத்தனை அடி எண்ணிக்கோ.
வாங்கு வாங்கு. எதுக்கு நாளைக்கு இருந்தா தள்ளி போட்டு.
நாளைக்கு இருக்குது நாடகம். இல்ல இல்ல இருமா.
ஏய் தள்ளி போடா.
இல்ல நான் அடிக்க மாட்டேன் போனேன். என் தெய்வம் நீ.
தொட்டு கும்பிடு. நல்லா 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 குடிடா.
ஏய் காலை மட்டும் தொடுறான்.
குடி குடி.
பரவாயில்ல, மச்சானுக்கு முட்டி போட்டு பாய்க்குன்னா.
ஆ நிறைய பழக்கம் குடி. போடா தள்ளி. சொல்லுமா. அரண்மனையில உன்னுடைய தந்தை வயதான காலத்துல இருக்காரு.
இருக்காரு.
நான் தான் பேசிக்கிறேன்ல. அரண்மனையில உன்னுடைய தந்தை வயதான காலத்துல இருக்காரு. அவருக்கு உறுதுணையா இருப்பேன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் அந்த செவடியா பார்த்தாலும் ஒரு விளையாட்டு. எங்க ஒரு விளையாட்டு? போட அரண்மனைக்கு போ.
போறப்ப
கலைமணி கலைமணி, அன்னைக்கு அந்த புறம் வந்துட்டு அம்மா உன்னை ஒரே ஒரு அடி அடிச்சிருந்தா செல்லும்.
அம்மா
அதனால அம்மா மன்னிச்சிடுற பட்டி.
அம்மா, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆ
அதனால் உங்கள் மீது எனக்கு எப்பொழுதுமே கோபம் இல்லை தாயே.
எதுக்கு சேட்டை?
நான் பெத்த மகனாச்சு, என்ன போல தான் சுறுசுறுப்பா விறுவிறுப்பா இருப்பேன்.
நானு சேட்டை தெரிந்தாடா சேட்டை பறக்கு
உனக்காக அம்மா அரண்மனையில சூடா பால் பாய் செய்து வச்சிருக்க சொல்லும்.
அப்படியா?
அந்த பால் பாயத்தை யாரு கண்ணுக்கு தெரியாம நீ மட்டும் தன்ன தனிமையில குடிக்கணும்.
வாந்தி போட்டு அதே சேட்டை பறக்க கேட்டு கட்சியில தம்புடி
அத குடிக்கிறப்போ உனக்கு உறக்கம் வரத்தா செய்ய. அரண்மனைக்கு வா போகலாம்.
என்ன இது? பத்து மாதம் சுமந்து பஞ்சனத்து சீராட்டி தாளாட்டி வளர்த்து பள்ளிக்கு சென்று வா மகன் என்று முன்னனுப்பி என் அழகை பார்த்து தாய் இதுநாள் வரையில் என்னை அடுத்ததே கிடையாது. என் அலுவலகத்தில் எப்பொழுதும் வெறுத்தே பேசுவார்களே, இன்றைய நேரத்தில் பாசத்தோடு பேசுவார்களே, இது பாசமா அல்லது வேஷமா? விட்டு பார்க்கிறேன்.
இது என்னன்னு தெரியுதா உங்க எல்லாருக்கும்? கதையை கவனிக்கிறியாப்பா? ஐயோ, எந்த பண்ணிட்டு இது பத்துது? இதுல என்ன தெரியுமா இருக்குது? விஷம் கொண்ட பால் பாயசம் இருக்குது. இந்த பால் பாயசத்தை கலைமணி குடிக்கணும், அவனுடைய உயிர் பிரியணும், என்னுடைய மக கதிரவத நாட்டியாளனும். அதை பார்த்து இந்த கனகராணி நான் ரொம்பவே சந்தோஷப்படணும். இதுல விஷம் கலந்துருக்குன்னு இந்த ஊர்ல இருக்கிற எவளாச்சும் வாயை திறந்து எதுனா சொன்னீங்கன்னாக்கா உங்க வீட்டுல இருக்கிற ரேஷன் கார்டுல உங்க பேர் இருக்காது, உங்க வீட்டுக்கார பேர் பக்கத்துல என் பேர் இருக்கோ கனகராணின்னுட்டு. அப்படி என்ன மீறி எவளாச்சும் வாயை திறந்தீங்கன்னு வச்சுக்க, இந்த ஊர்ல பெத்து வச்சிருக்கிறீங்க புள்ள, ஏன்
ஆயிரம் ரூபாய் கொடுத்தேம்மா.
புள்ளன்னு பெத்து வச்சுக்கிறீங்களே, எதுக்கு புள்ள? நானும் தானே உங்களை மாதிரி புள்ள பெத்தேன். எவ்வளவு ஒரு அழகா என்னுடைய மகன் இருந்தான். புள்ளைய பெத்து வைக்க சொன்னா இந்த பக்கம் பார்த்தா நல்லா இருட்டுல கொஞ்சம் கொலை கட்டியாட்டம் இருக்குதுங்க, இந்த பக்கம் பார்த்தா எரிஞ்சு போன மொக்கையில அமுச்சு போன மொக்கையாட்டம் இருக்குதுங்க.
பண்ணிக்கிறணும்
இதுங்களாடி புள்ள, என்ன மாதிரி பெத்து வைங்கடி புள்ள. ஆ
ஐயோ கட்டி வைக்கணும்.
வேற அப்படி என்ன மீறி எவ்வளாச்சும் வாயை திறந்தீங்கன்னு வச்சுக்க, நீங்க பெத்து வச்சிருக்கீங்க பாரு, இது மொத்தமே அம்மாவுடைய உள்பாவடிக்கு பத்து வருஷம் காவல் இருக்கு.
அம்மா, அம்மா, என்ன இது?
வாடகை.
இருவரை தேடி வருகின்றேன், அண்ணனையும் காணவில்லை, அம்மாவும் காணவில்லையே. சரி, அந்த
అది కొడుకు కానీ బాగున్నాయట, మత్త వాళ్ళ కొడుకు కానీ.
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்கள். அத்தன்மை போல மகனை அழைத்து விட்டோமோ என்பதற்காக என்னுடைய தாய் எனக்கு பிடித்து பால் பாயசம் இருக்கிறது. முதலில் இந்த பால் பாயசம் அருந்திவிட்டு பிறகு அவனை தர வேண்டும்.
கலைமணி, அம்மா உனக்காக சூடா பால் பாயசம் செய்து வச்சிருக்கேன்னு சொன்னான்லவா, அந்த பால் பாயசத்தை யார் கணக்கு தெரியாம குடிக்கல.
அம்மா. ஆமாம்,
அரை மணிக்கு வா போகலாம்.
சென்று வாருங்கள்.
டேய், என்னடா இது, உன் தம்பி இங்க வந்து படுத்திருக்கான்?
அம்மா, இருவரும் ஒன்று சேர்ந்தோம், சந்தோஷமாக விளையாடி வந்தோம்.
ஆ
அண்ணா பசி என்று கேட்டான். உண்ட மயக்கம் என்னுடைய தம்பி உறங்கிவிட்டான். இவனை எழுப்புங்கள், அரண்மனைக்கு போகட்டும்.
கதிரவா, டேய் கதிரவா, நான் பெத்த மகனே, நான் பெத்த செல்வமே, நான் பெத்த ராஜாவே, டேய் எழுந்திருடா. அம்மா எவ்வளவு நேரமா கூப்பிட்டுருக்க. கதிரவா, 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 டேய் கதிரவா, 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 கதிரவா. அச்சச்சோ! அத்தா,
என்ன நடந்தது?
அத்தா, என்னுடைய மகன் உயிரோட இருந்திருந்தா இந்த நாட்டையே ஆண்டு விடுவான் என்று என்னுடைய அக்காவும் என்னுடைய அக்கா பெத்த மகனும் இவங்க இருவருமாக சேர்ந்து பால்ல விஷ வச்சு கொண்டுட்டாங்க அத்தா.
ஏய் கற்பகா,
அத்தா, ஐயா, ஐயா, மகனே, அட நான் பெற்ற என் செல்வமே.